அன்பான வணக்கம் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்குமே. இப்போது வர இருக்கின்ற இந்த நாடகத்தை கேட்டபோது எனக்கு ரொம்பவுமே கண் கலங்கியது. காரணம் என்னவென்றால் உண்மையின் நிலையை அப்படியே கதாசிரியர் எழுதியிருக்கின்றார். இன்றைய நிலை இதுதான். நாம் எல்லோருமே ஓடுகின்றோம். நாம் எல்லோருமே தான், நாம் கூட எல்லோருமே ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். எமது இந்த வயது வந்து நாங்கள் பென்ஷன் எடுக்கும் காலத்தில் எம்மை தள்ளிவிட்டு சென்று விடுவார்கள் எல்லோருமே என்று சொல்ல முடியாது. அது நடைமுறையில் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அந்த தள்ளிவிடுகின்றவர்களுக்கு புரியவில்லை, தங்களுக்கும் அதே நிலைதான், தங்களுக்கும் வயது போகத்தான் போகின்றது என்று. ஆனால் இதற்கு முக்கியமான காரணம் நாங்களும் தான். காரணம் என்னவென்றால் குடும்ப வாழ்க்கை அந்த இள வயதிலே ஓடுகின்ற போது பணம் பணம் என்று ஓடி குழந்தைகளோடு நாங்கள் இருந்து சாப்பிட்டதும் இல்லை, மனைவியோடு இருந்து சாப்பிட்டதும் இல்லை. அவர்கள் தங்கள் அளவில், நாங்கள் எங்கள் அளவில் பணம் மட்டும் வந்தால் சரி என்ற எண்ணத்தில் ஓடிக்கொண்டே இருந்தோம். அதன் பாதிப்பு தான் இன்றைய இந்த நிலை. உண்மையிலேயே நாமே தேடிக்கொண்டது என்று தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னவென்றால் இரண்டு வேளை ஓடுவது, படுக்க நேரமில்லை, சனி ஞாயிறும் ஓடுவது, பிள்ளைகளோடு இருப்பதில்லை. பிள்ளைகள் வளர்ந்த பின்பு அவர்கள் எங்களோடு இருப்பதில்லை. காரணம், நாங்கள் சின்ன வயதில் அன்பு கொடுக்கவில்லை. என்னவென்றால் பிறந்து வளர்கின்ற காலத்தில் இந்த யூனிவர்சிட்டிக்கு செல்வதற்கு முன்பு அந்த வயதுக்குள், அதாவது அந்த வயதுக்குள் அவர்களுக்கோடு இருந்து குடும்பமாக சாப்பிட்டு அவர்களிடமிருந்து அவர்களுக்கு என்ன என்று அவர்களோடு பேசி மனைவியோடு பேசி குடும்பம் நடத்துவது தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எல்லோருமே தவிர்த்துவிட்டு பின்பு ஓடி திரிவதில் எந்த அர்த்தமும் இல்லை. இதோ கேளுங்கள் இந்த நாடகத்தை.
யாரோடுதான்? எழுதியவர் மெல்பன் ஆவூரான். என்னப்பா உங்களோட பிரச்சனை? ஐயோ, இந்த கேள்விதானங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். என்னால் முடியாது, இனியும் நான் இங்கே இருந்தால் என்னை ஏதாவது ஒரு மனநோயாளிகள் வைத்தியசாலையில் தான் கொண்டு போய் சேர்த்து விடுவார்கள் இவர்கள். இது நடக்கும். இவ்வளவு நாளும் நான் வேலை வேலை என்று ஓடி வேலையும் வீடும் என்று இருந்தேன். 4 மாதத்துக்கு முன்தான் பாருங்கோ பென்ஷன் எடுத்து வீட்டோட நிம்மதியாக பிள்ளைகளோட இருக்கலாம் என்று எவ்வளவோ கனவுகளோடும் திட்டங்களோடும் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று இருந்த எனக்கு சத்தியமா பைத்தியம் பிடிக்கும் போலதான் இருக்கு. பிள்ளைகள் வளரும் காலத்தில் அதுகளோட நேரம் செலவழிக்க முடியவில்லை என்று ஏக்கமும் கவலையும் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருந்தது. பிள்ளைகள் இந்த பாடசாலையில் நடக்கும் நல்ல நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுறையில் ஒரு பூங்கா பாக்கண்டு கூட்டி கொண்டு போனதில்லை. வடிவா சமைக்க தெரிஞ்சும் சமைச்சு கொடுக்கல. இனி சமைச்சு கொடுக்க வேணும், மேசையில் அதுகளிருந்து சாப்பிடும்போது நிறைய கதைக்க வேணும் என்று எவ்வளவு எவ்வளவு ஆசைகள் மனதில் நிறைஞ்சு மிதந்து கொண்டிருந்தது. முன்பெல்லாம் அப்பா எப்போ உங்களுக்கு நேரம் இருக்கும் என்று மகன் கேட்டிருக்கிறான். இதெல்லாம் நிறைவேற்ற வேணும் என்ற கனவுகளோடு இருந்த நான் எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. எங்கள காலத்தில் சொந்த நாட்டில் வாழ முடியாத நிலை வந்தபோது எங்காவது கண்காணாத நாட்டுக்கு ஓடிவிட வேண்டும் என்று படாத பாடுபட்டு இந்த நாட்டில் வந்து இறங்கி சொல்ல நா துன்பங்களுக்கு மத்தியில் ஒரு நிரந்தர வேலை எடுத்து தங்காவை கல்யாணம் கட்டி 2 பிள்ளைகளையும் பெற்று வளர்த்து நிமிர்ந்த போது வயதும் 65 தொட்டு இப்ப நிற்கிற. மனைவி தங்கா சமைக்கிறாள், மேசையில் சாப்பாடு இருக்கு, நல்லா போட்டு சாப்பிடுறேன். தோட்டத்தில் வேலை செய்கிறேன். நாயை குளிப்பாட்டி அதன் கழிவுகளை எல்லாம் துப்புரவு செய்து நாயை நடக்க கொண்டு போய் வாரன். 3 பேரின் கார்களையும் கழுவி வைக்கிறேன். குசினி குளியல் அறை எல்லாவற்றையும் சுத்தமாக வைக்கிறேன். மனைவி உடுப்புகளை துவைச்சு காய போட நானே அதை எடுத்து மடித்து சில நேரம் அயன் பண்ணியும் வைக்கிறேன். தந்தையர் தினத்துக்கு வெளியில் கூட்டி கொண்டு போய் சாப்பிடுகிறேன். அப்பா என்ன பிரச்சனை அப்பா, எல்லாம் ஒழுங்காத்தானே இருக்கு, நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம், அப்பா உங்களையும் சந்தோஷமாக தானே வச்சு பார்க்குறோம். 2 பிள்ளைகளும் என்னை பார்த்து கேட்குதுகள். அது நியாயம்தான். ஆனால் இதுவா வாழ்க்கை? இது பிழைப்பு. சில நிமிடங்களாக இருந்தாலும் வாழ்க்கையே வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்பதுதான் எனது வாதம். வாழ்க்கை வாழ்வதற்கே எனக்கு இது கொடுமை, கொடுமை. எப்படி நான் இதில் இருந்து விடுபடுவேன்? ஏன் மற்றவர்கள் போல நானும் மாறக்கூடாது? என்னப்பா உங்களோட பிரச்சனை? இந்த கேள்வியை இவ்வளவு நாளும் பிள்ளைகள் தான் கேட்டுக்கொண்டிருந்தவர். இன்று மனைவியும் கேட்டு போட்டாள். பிள்ளைகள் காதுக்குள்ள ஹெட்போனை போட்டுக்கொண்டு படிக்கிறோம் என்று சொல்லுங்கள். கிட்ட போய் கேட்டால் சினிமா பாட்டு கேட்கும். அந்த நேரம் மகனிட்டையோ இளைய மகளிட்டையோ ஏதும் கேட்டால் இப்போ ஏனப்பா கத்திரியல் என்று என் மீது பாயுங்கள். யாரோடும் கதைக்க முடியலை, யாரும் என்னோட கதைக்குதுகளும் இல்லை. நாங்கள் யார்? கதைச்சு கதைச்சு காலம் கடத்திய வரலாற்று பரம்பரை. வரலாற்றை கடத்தி கொண்டு போக வேண்டிய நான் இன்றைக்கு யாருமே என்னோட கதை காட்டி எப்படி இருக்கும்? தங்கா தங்கா.
தாங்கா, குசினிக்குள்ள சமைச்சு கொண்டிருந்த மனைவி தங்காவை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஒரு பதிலும் வரையில. அதால் போய் எட்டி பார்த்தால் நீங்கள் நம்ப மாட்டீங்கள், மனைவி தங்காவும் காதில் ஹெட்ஃபோன் போட்டுக்கொண்டு ஏதோ நாடகமோ ஏதோ பார்த்து கொண்டு சமைக்கிறாள். நான் கூப்பிட்டதற்கு பதில் வராததால் அவளை தொட்டு கதை கேட்டு போட்டேன். உடனே ஒரு பாய்ச்சல் பாஞ்சு, என்னப்பா உங்களோட பிரச்சனை என்ன என்று கேட்டு போட்டான். அவள் கேட்டதும் தான் நான் சரியா உடைஞ்சு மனம் பதறி மேலெல்லாம் நடுங்கி போனேன். இந்த ஃபோன் வந்தது பிரச்சனை இல்லை, இந்த ஹெட்ஃபோனை கண்டுபிடிச்சது தான் பிரச்சனை. எல்லா ஹெட்ஃபோனையும் எடுத்து உடைச்சு அடுப்பில் போட்டால் என்ன என்று தான் இப்போ இந்த மனதில் தோண்டி கொண்டிருக்கு. நான் என்ன கதைக்க போன நான் என்று சொல்லி ஒரு கேள்வியும் கேட்காமல், இந்தாங்கோ வெயிலுக்கு நல்லம் கொண்டே குடியுங்கோ என்று எதையோ கொண்டு வந்து தந்தாள். நான் நினைக்கிறேன் இதைத்தான் யூடியூப்பில் பார்த்து செய்தவள் போல கிடக்கு. தோட்டத்தில் மரத்தோடையும் நாயோடையும் கதைச்சு முடிஞ்சு. நல்ல வெயில் தான் அடிக்குது என்று சொல்லி வெளியில் நானும் போக, பக்கத்து வீட்டு கிரீஸ் நாட்டு பொம்பளை பிள்ளை 2 வயது பிள்ளையையும் கூட்டிக் கொண்டு நடக்க போக வெளியில் வந்தா. அந்த பிள்ளையோட கொஞ்சம் பேசலாம் என்று ஆவல் மேலோங்க ஆர்வமாக நடந்து முன்னுக்கு வந்தால், ஐயோ அந்த பட்டையும் காதில் ஹெட்ஃபோனை போட்டுக்கொண்டு குழந்தை பிள்ளைன்ற காதிலையும் ஒரு ஹெட்ஃபோனை மாட்டி வண்டிலுக்குள்ள அதை இருத்தி ஐபேட்டை பார்க்க சொல்கிறான். பின்னாக வந்த நாயின்ற காதை எட்டி பார்த்தால் என்ன கோட்டுமை அப்பா, நாய்க்கு கூட ஹெட்ஃபோன் மாதிரி தான் ஏதோ போட்டு கிடக்கு. அட கொடுமையடா கொடுமை என்று சொல்லி வாயில கை வச்சு நான் நிமிர, மகள் அப்பா அப்பா வாங்கோ அம்மா சாப்பிட கூப்பிடுறா என்று மகள் கூப்பிட நானும் ஆவலாக மேசைக்கு போய் எல்லாரோடையும் சேர்ந்து பேசி கதைச்சு கொண்டு சாப்பிடுவோம் என்று மேசையில் இருந்தால், மகள் மடிக்கணனியோட, மகன் ஐபேட்டோட, மனைவி யாரோடையோ ஃபோனில் சேட் பண்ணி கொண்டு சாப்பிட தொடங்கிச்சினம். எனக்கு கோபம் தலைக்கேறி தாண்டவமாட, எல்லாத்தையும் நிப்பாட்டுங்கோ, எல்லாத்தையும் உடனே நிப்பாட்டுங்கோ, சாப்பிட வந்த இடத்துல ஹெட்ஃபோன் போட்டுக்கொண்டு சாப்பிட்டால் என்ன சாப்பிட்றோம் என்ன கோப்பையில் இருக்குன்னு தெரியாமல் சாப்பிட்டு கொண்டு போறீங்களே ஆ? நான் கத்தி கொண்டு எழும்பி வெளியில் போயிட்டேன். அப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ற வார்த்தைகளோட பிள்ளைகளும் எழும்பி அவரவர் அறைகளுக்குள்ள நோக்கி போய்விட்டார்கள். வடிவாக சமைச்சு வைக்க அதை சாப்பிடாமல் செய்து போட்டியலே என்று மனைவியும் சொன்னதும் நானும் மனம் கசிஞ்சு போனேன். கவலையாயும் போச்சு.
அம்மா, அப்பாவை கூட்டிக் கொண்டு போய் சீனியர் சிட்டிசன் ஆக்களோடு சேர்த்து விடுங்கோ. அங்கே சாம் அங்கிளை பார்த்தாவது திருந்தட்டும். சாம் அங்கிள் எப்படி துள்ளி குதிச்சு கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார், அவரோட சேர்த்து விடுங்கோ என்று சொல்லிக்கொண்டு மகள் வெளியே வந்தாள். நான் இவ்வளவு நாளும் குதிரைக்கு கண்ணை கட்டி விட்ட மாதிரி தான் இருந்திருக்கிறேன். வேலை வேலை, முடிய வீடு, அதன் பிறகு சாப்பிட்டு விட்டு டிவி பார்த்து விட்டு தூங்குறது, ஒரு இயந்திர வாழ்வு தான் வாழ்ந்திருக்கிறேன் என்பது அப்போ புரிஞ்சுது. அப்பா இங்கே இருக்கா வாங்கோ, ஒருக்கா கடைக்கு போய் வருவோம் என்று மகள் கேட்டாள். நானும் சந்தோஷமாக காரில் ஏறி இருந்து கொண்டு, மகள் மன்னிச்சு கொள்ளம்மா, மதியம் சாப்பிடும்போது நான் கொஞ்சம் கோவப்பட்டு போனேன். நான் கதைக்க ஆரம்பிக்கிறேன், பார்த்தால் அவள் தலையை ஆட்டுறாள். அது எனக்கு இல்லை. அவள் மற்ற காதில் போட்டிருக்கிற ஹெட்ஃபோனில் கேட்கிற பாட்டுக்கு என்பது தான் நான் எட்டி பார்த்தபோது தெரிஞ்சுது. மகள் தன் கையை நீட்டி வெளியில் பார்க்க சொல்லி சைய செய்கிறாள். வெளியில் பார்த்தால் நான் திடீரென்று தான் இந்த உலகத்தை பார்க்குறேன் போல கிடந்து. 100க்கு 90 வீதமானவர்கள் பாருங்கோ ஹெட்ஃபோன் போட்டிருக்கிறார்கள், தனியாக பேசுகிறார்கள், தலையை ஆட்டி கொண்டு போகிறார்கள், தனியாக நின்று கையை மேலையும் கீழையும் காட்டி ஆட்டி கதைக்கினம், பெரிதாக வாய் விட்டு சிரிக்கினம். இன்றைக்கோ பார்த்த சார்ல்ஸ் வாத்தியாற்ற நாடகம் மாதிரி இருக்கு. அப்பதான் யோசிச்சேன், இப்படியே நானும் இருக்கேலா, இது ஒரு புதிய உலகம். இந்த காட்டுக்குள் வழி தவறி வந்தவன் மாதிரி நான் நின்று கொண்டு இருக்கிறேன். இப்படி இருக்க முடியாது, நானும் மாற வேண்டும். முடியுமா? இந்த நவீன உலகம் அபாரமான வளர்ச்சியில் நிற்கும் போது நானும் என்ற பெற்றோரும் மூடத்தனமான எதிர்வாதங்களையும் அடாவடித்தனங்களையும் செய்து மாற்றலாம் என்று ஒரு கால தூக்குவது கவிஞர் வாலி சொன்ன மாதிரி எல்லோரும் அம்மணமாக நிற்கும் போது நான் மட்டும். ஆனால் இதை எதிர்த்து இதில் இருந்து விடுபட்டு தனியே எல்லோரும் ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்ற புதிய பிரதி வாத கருவூலம் உருவாகும் போது அப்ப சங்கரின்ற திரைப்படம் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு நிலையை எண்ணி பார்த்து நான் மனதுக்குள்ள சிரிக்கிறேன். ஒரு கடையின் முன்னால் காரை நிறுத்தி எனக்கு ஒரு ஹெட்ஃபோன் வாங்கி கொண்டு வந்து தந்தாள் மகள். என்ற போனில இருந்து ஏதோ செட் பண்ணி விட்டு காதில் போட்டு விட்டாள். என்ற போனில இருந்து நல்ல ஒரு பாட்டு பாருங்கோ, காதோடு தான் நான் பாடுவேன், மனதோடு தான் நான் பேசுவேன் என்ற ஒரு அருமையான பாடல் ஒலிக்க மகள் நிதானமாக காரை ஓட்டி கொண்டிருந்தாள். பாடல் முடியவும் வீடு வந்து சேர்ந்ததும் மனைவி ஓடி வந்து எட்டி பார்த்து வாயில கை வைச்சு நகட்டி சிரிப்பு சிரித்து கொண்டு உள்ளே போய் கை பெருவிரலை தூக்கி மகனுக்கு காட்டி கொண்டு போகிறாள். நான் இன்னொரு பாட்டு கேட்க போனை எடுத்து பார்க்குறேன்.
இதுவரை நீங்கள் கேட்டது யாரோடுதான். எழுதியவர் மெல்பன் ஆவூரான்.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன். வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, குலவிளக்காக நான் வாழ வழி காட்டவா. காதோடுதான் நான் பாடுவேன். பாலோட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. பாலோட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது, எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது. இதில் யார் கேட்டு என் பாட்டை முடிக்கின்றது? காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண்மூடு.